திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு அங்கயற்கண்ணியம்மை உடனாய் உறையும் சொக்கநாத பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். ஆடரவம் சூழ் மதுரை அம்மானே, அன்பருடன் கூட விளையாடி வரும் கோமானே, நீடு புகழ் மென்மேலும் எந்தனக்கு மேவியிட பொல்லாத என் மேல்வினை கெடுப்பாயே. திருக்கயிலாய பரம்பரை திருத்தருமை ஆதீனத்தின் ஆதி முதல்வர் ஸ்ரீ ஸ்ரீ குருஞான சம்பந்த பெருமானுடைய அருள் வரலாறையும் அதைத் தொடர்ந்து குருமகா சன்னிதானங்களையும் அருள் வரலாற்றையும் நம்ம தொடர்ந்து சிந்தித்து கொண்டு வருகின்றோம். நான்காவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக சுவாமிகள். இவர்களுக்கு அடியார்கள் செய்த பாத பூஜையில் இட்ட மலர்களெல்லாம் திருமுறை ஏடுகளின் மேல் இருக்க காட்டினார்கள். தன் அன்னையாருக்கு நிர்வாண தீட்சையால் முக்தி அளித்து அருளினார்கள். பாம்பு கடித்து இறந்த ஒருவனை எழுப்பி அருளினார்கள். ஸ்ரீ குமரகுருபர சுவாமிகளை ஆட்கொண்டு அருளியவர்கள். முத்தி நிச்சய பேருரை, ஞான வாரண விளக்கம் முதலான அருள் நூல்களை அருளி செய்த திரு வெள்ளியம்பலவான முனிவர் இவர்களிடம் சைவ சந்நியாச தீட்சை வாங்கியவர்கள். ஐந்தாவது குருமகா சந்நிதானம் ஸ்ரீல ஸ்ரீ ஞான சம்பந்த தேசிக சுவாமிகள். இவர்களுடைய தல யாத்திரையில் திருக்குற்றாலம் சென்றிருந்த பொழுது அங்கே பெருகி நின்ற ஆற்று வெள்ளத்தை அடங்கச் செய்து அங்கு இன்னலுற்ற மக்களெல்லாம் இடுக்கண்ணிலிருந்து காத்து அருளியவர்கள். ஆறாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ திருஞான சம்பந்த தேசிக சுவாமிகளுடைய காலத்தில் சோடச கலாப்பிரசாத யோகம் பயிலுவதற்கு 16 ஒடுக்கங்களை மிகவும் சிறப்புற விளங்குமாறு அமைத்தவர்கள். அதில் பலர் அந்த யோகத்திலேயே இருந்தனர். ஒடுக்கத்தில் அவர்களுக்கு உணவு அளித்தற்கு அமைத்த சிறுவாயில் இன்றும் காணப்படுகின்றது. சொக்கநாதர் பூஜா மடத்தை வலம் வரும் பொழுது இன்றும் நாம் அந்த 16 ஒடுக்கங்களையும் காணலாம். இவர்கள் மலைநாடு செல்லும் வழியில் வள்ளி மலையில் உள்ள முருகனை வழிபடும் பொழுது வள்ளியம்மனுடைய திருவுருவம், வள்ளியம்மையின் திருவுருவம் காணப்பெறாததால் இங்கு வள்ளித்தாய் இல்லையோ என்று இவர்கள் வினவ, இதோ இருக்கின்றேன் என்று சொல்லி அந்த வள்ளித்தாய் தன்னுடைய திருமேனியை வளைத்து காட்சி கொடுத்து அருளினார்கள்.
இந்த செய்தி சேத்திரக்கோவை பிள்ளை தமிழில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்திருக்கோயிலில் வள்ளியின் திருவுருவம் இன்றும் அந்த நிலையிலேயே உள்ளது. கந்தபுராண சுருக்கத்தை அருளி செய்த ஸ்ரீ சம்பந்த சரணாலயர் இவரிடம் ஞான உபதேசம் பெற்றவர். ஏழாவது குருமகா சந்நிதானம் ஸ்ரீலஸ்ரீ திரு அம்பல தேசிக சுவாமிகளுடைய அருளாட்சி காலத்தில் தஞ்சையை ஆண்ட மன்னன் ஞானபுரீஸ்வரருடைய திருக்கோயிலை இடிக்க நினைக்க மன்னன் தனது கண்ணை இழந்து பிறகு தன்னுடைய குற்றத்தை உணர்ந்ததால் ஞானபுரீஸ்வரரை வழிபட்டு தன்னுடைய கண் ஒளியை பெற்றான் என்பதையும், அந்த வழிபாட்டிற்காக நிறைய நிலங்களையும் அளித்தான் என்பதையும் நம்ம போன பதிவிலே தெளிவாக கண்டோம். எட்டாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ அழகிய திருச்சிற்றம்பல தேசிக சுவாமிகள் தங்களுடைய தென்னாட்டு யாத்திரையில் கற்குளம் என்ற நகரில் எழுந்தருளியிருந்த பொழுது தம்மிடம் வந்து மகப்பேறு வேண்டும் என்று விண்ணப்பித்த மலடியான பேரிளம்பெண் ஒருத்திக்கு தமது பரிக்கல சேடத்தை கொடுத்து மகப்பேறு பெறச் செய்து அருளியவர்கள். அதனால் அந்த பெண் தான் பெற்ற மகனுக்கு அழகிய சிற்றம்பல பரிக்கலம் என்றே பெயரிட்டு குருமூர்த்திகளை வலம் வந்து வணங்கி சென்றாள். ஒன்பதாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ திருநாவுக்கரசு தேசிக சுவாமிகள் முத்துக்குமார சுவாமியை திருவேளூர் முத்துக்குமார சுவாமியை வணங்கச் சென்ற பொழுது திருமுன் தொங்கவிடப்பட்டிருந்த திரை தானாகவே விலகி திருவருள் தரிசனம் கிடைத்தது. இவர்களுடன் எதிர்வாதம் புரிந்த வைணவன் ஒருவன் மரக்கருணையால் ஊமையாகி பின் அறக்கருணை நோக்கால ஊமை நீங்க பெற்று உண்மையை உணர்ந்தான். இவர்களது அருளாட்சி காலத்தில் தான் புலியும் பசுவும் பூனையும் கிளியும் போன்ற உயிர்களெல்லாம் தம்முள் பகையின்றி ஒன்றுபட்டு வாழ்ந்தன. இவர்கள் சித்தாந்த நிச்சயம் என்னும் ஞான சாத்திரத்தை அருளி செய்துள்ளார். பத்தாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ சிவஞான தேசிக சுவாமிகள் அவர்கள் அருளாட்சி காலத்தில் யோக நெறியில் சித்திகள் கைவரப்பெற்ற சித்தர் ஒருவர் ஒரு நாள் இரவு தர்மபுர திருமடத்தின் மேலே வான்வழியே செல்ல அவரது பயணம் தடைப்படவே அப்பொழுது அங்கு நிலா முற்றத்தில் நிழல் விழுவதை பார்த்த குருமகா சன்னிதானங்கள் அந்நிழலை இங்கே வருக என கையசைத்து அழைத்தார்கள். சித்தரும் அப்பால் செல்ல மாட்டாதவராக குருமூர்த்திகளை அடைந்து வணங்கி தமக்கு ஞானத்தை அருளும்படி வேண்டினார். அங்கனமே இவர்கள் திருவருள் பாலித்து தம் திருக்கூட்டத்து அடியவர்கள் ஒருவராகச் செய்தார்கள்.
இக்குருமகா சன்னிதானங்களை தரிசிக்க வந்த வேளாளர் ஒருவர் தன்னுடைய மருமகளுக்கு சிவதீக்கை வேண்டுமாறு செய்தருளுமாறு வேண்ட குருமூர்த்தி அவர்களும் அங்கனமே பூசை மடத்தில் தீக்கை செய்வித்த பொழுது அந்த பெண் ஞானத்தில் மட்டுமின்றி வயதிலும் மூப்புடையவளாய் மதுராபுரி சொக்க ஞான பிரகாசன் மடாலயத்தில் சதுரான காரியம் செய்தது என்னே, இந்த தாரணியில் முதிராய் இளம்பிஞ்சை நற்கனி ஆக்கும் முறைமை என்ன, எதிரா மலமறுத்து என்னையும் ஆட்கொண்டு இருந்தனனே என்னும் பாடலை பாடி வணங்கி இறுதி வரையில் திருஞான சம்பந்தர் குருஞான சம்பந்தருடைய திருமுன்னே தவம் செய்திருந்து முக்தி பெற்றாள். இக்குருமகா சந்நிதானங்கள் தென்னாட்டு திருயாத்திரையின் பொழுது மதுரையில் பெரும் பிணியாளனாக இருந்த ஒருவனை திருக்காளையார் கோயில் தீர்த்தத்தில் மூழ்கி வருமாறு கட்டளையிட்டு அவன் பிணியை போக்கி அருளினார்கள். திருச்செந்தூருக்கு சென்ற பொழுது சிவிகை, கைவிளக்கு முதலிய விருதுகளெல்லாம் தடுத்த போற்றிமார்களுக்கு முருகப்பெருமானே ஒரு அர்ச்சகர் வடிவில் வந்து அவர்களுக்கு அறிவுரை கூறியும் அவர்கள் அதை கேளாமையால் அவர்களை ஊமையாகச் செய்து பின் அவர்கள் குருமகா சன்னிதானங்களின் பெருமையை அறிந்து செருக்கு நீக்கி நின்று வணங்கிய பொழுது குருமூர்த்திகள் திருநீற்றினை அளித்து ஊமை நீங்கச் செய்தார்கள். மலைநாட்டில் துங்கன் என்னும் அரசனது மகளை பற்றியிருந்த பிரம்மகத்தி நீக்குமாறு திருநீர் அளித்து பின் அப்பிரம்மகத்தி தருமபுரம் வந்து இவர்களிடம் தனக்கு நற்கதி அருளுமாறு வேண்ட அதற்கு ஒரு கால அனுட்டான பலனை அளித்து நற்கதி அடையச் செய்தார்கள். அன்று முதல் இந்த ஆதீன குருமூர்த்திகள் ஒரு கால அனுட்டானத்தை அதிகமாகச் செய்யும் வழக்கம் உண்டாயிற்று. பிரம்மகத்தி நற்கதி அடையுமாறு நாளும் ஒரு அனுட்டான பூஜையை அதிகமாக செய்யும் வழக்கமுடையவர்களாக இருந்தார்கள். இவர்கள் தென்னாட்டு யாத்திரையன்றி காசி யாத்திரையும் செய்து அங்கேயே சில நாள் தங்கி இருந்தார்கள். மேலும் திருஆரூர் சித்தீச்சரத்து தட்சிணாமூர்த்தி அருள்பா, காசியில் உள்ள துண்டிராச கணபதி, விஸ்வநாதர், அன்னபூரணி, கேதாரநாதர், காலபைரவர் அருட்பாக்கள், தாரகப்பத்து முதலியான தோத்திர அருட்பாக்களையும் அருளி செய்துள்ளார்கள். 16வது குருமகா சந்நிதானம் ஸ்ரீல ஸ்ரீ சச்சிதானந்த தேசிக சுவாமிகளுடைய அருளாட்சி காலத்தில் அரசன் ஒருவன் மாறுவேடம் பூண்டு நள்ளிரவில் பசியால் வாடியவன் போல யாரேனும் சோறிடுவார் உண்டோ என்று கூவி நின்றான்.
அந்த சப்தம் கேட்டு அரிதுயிலில் இருந்த குருமகா சந்நிதானமும் விழித்து வந்தவன் அரசன் என்பதை தனது திருவுள்ளத்தில் உணர்ந்து தாங்களே நேரே மடப்பள்ளி சென்று அன்னம் முதலியவற்றை ஒரு பாத்திரத்தில் இட்டு கொணர்ந்து வந்து கொடுக்க அரசன் பாத்திரத்தை எங்கே சேர்ப்பது என்றான். உடனே குருமகா சந்நிதானங்களும் அரண்மனையிலேயே சேர்க்கலாம் என்றார்கள். அரசனும் நாணமுற்று திரும்பி மறுநாள் காலையில் அமைச்சர் முதலானவர்களுடன் இவர்களது பெருமையை தெரிவித்து மகிழ்ந்து அவர்களோடு நேரு வந்து குருமகா சந்நிதானங்களின் திரு அருளை பெற்றான். இக்குருமகா சந்நிதானம் வேதாரண்யம் கோடிக்குழகரில் கடலாட திருவுள்ளம் கொண்டு சென்ற பொழுது அங்கு யாழ்ப்பாணம் கந்தப்ப செட்டியார் என்பவர் எதிர்கொண்டு தொண்டுகள் பல செய்தார். அவ்விடத்தில் நாத்திகர்கள் சிலர் வந்து கடவுள் இல்லை என்று நாத்திக வாதம் செய்ய இவர்கள் தக்க நியாயங்களுடன் அவ்வாதத்தை மறுத்தார்கள். உடன் அந்த நாத்திகர்கள் பணியாளர்கள் போல திரு மடத்திற்குள் வந்து இரவு நஞ்சு கலந்த பாலை கொடுத்தார்கள். அந்த பாலை குருமூர்த்திகள் அதில் திருநீரை இட்டு உண்டு யாதொரு தீங்கும் இன்றி இருந்தார். மறுநாள் காலை அவ்வஞ்சகர்கள் இதை உணர்ந்து அவர்களது பெருமையையும் குருமகா சன்னிதானங்களின் பெருமையையும் அறிந்து அவருடைய திருவடிகளில் வீழ்ந்து வணங்கி தங்களை மன்னிக்குமாறு வேண்டி திரு அருளை பெற்று நின்றார்கள். தொடர்ந்து ஸ்ரீல ஸ்ரீ குருஞான சம்பந்தர் தேசிகர் நிறுவி அருளிய திருக்கயிலாய பரம்பரை ஞானப்பண்ணையாம் தருமை திரு ஆதீனத்தின் திரு அருள் வரலாற்றை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.